தன் ஏழு தூண்களையும் சித்திர தீர்த்து தன் கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்ச ரசத்தை வார்த்து வைத்து தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி தன் பணிவிடை காரிகளை அனுப்பி பட்டணத்தின் உயர்ந்த மேடைகளின் மேல் நின்று கூப்பிட்டு நோக்கி எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள் பேதமையை விட்டு விலகுங்கள் அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள் புத்தியின் வழியின் நடவுங்கள் என்று விளம்புகிறது பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் இலச்சை அடைகிறான் துன்மார்க்கனை கண்டிக்கிறவன் தன்னை கரைப்படுத்தி கொள்ளுகிறான் பரியாசக்காரனை நேசிப்பான் ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணு அவன் ஞானத்தில் தேறுவான் நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு அவன் அறிவில் விருத்தி அடைவான் கர்த்தர்க்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் பரிசுத்தரின் அறிவே அறிவு என்னாலே உன் நாட்கள் பெருகும் உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் நீ ஞானியானால் உனக்கென்று ஞானியாவாய் நீ பரியாச பயனை அனுபவிப்பாய் என்று சொல்லுகிறது ஸ்ரீ வாயாடியும் ஒன்று மரியாதை நிர்மூடமுமாயிருக்கிறாள் அவள் தன் வீட்டு வாசற்படியிலும் பட்டணத்தின் மேடைகளிலும் ஆசனம் போட்டு உட்கார்ந்து தங்கள் வழிகளை நோக்கி நேரே போகும் வழி போக்கரை பார்த்து அவன் இவ்விடத்தில் வர கடவன் என்றும் மதீனனை நோக்கி திருட்டு தண்ணீர் திப்பிக்கும் அந்தகரத்தில் பூசிக்கும் அப்பம் இன்பமாயிருக்கும் என்றும் சொல்லி கூப்பிடுகிறாள் ஆயினும் மறித்தவர்கள் அவ்விடத்தில் உண்டென்றும் அவளுடைய விருந்தாளிகள் நரக பாதைகளில் கிடைக்கிறார்கள் என்றும் அவன் அறியான்